தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த மாத பலனை பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நமக்கு வந்து நிறைய விசேஷங்களும் பண்டிகைகளும் வருது. அதே போல் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நமக்கு வந்து கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி இருக்குது. தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசிக்கு அவர் பிரே பிரவேசம் செய்கிறார். ஸோ ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ஆவணி மாத பிறப்பு, சூரியனினுடைய மாற்றம். இந்த மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த பலன்களும் பரிகாரங்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தில் சற்று வேலை பலு அதிகமாக இருக்கும். இந்த ஏழரை சனி காலத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வேலை பலு அதிகம் இருக்கக்கூடிய காரணத்தினால் மனக்குழப்பங்களும் அதிகமாகலாம். இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சில சுபங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்கு மேல் மேஷராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சுப செலவுகள், சுப காரியங்கள் மற்றும் சுப காரியங்களின் முடிவெடுப்பதற்கான பேச்சுவார்த்தைகள், இப்படிப்பட்ட விஷயங்கள் மேஷராசி அன்பர்களுக்கு நேரக்கூடும். குடும்பத்தில் எந்த விதமான அசம்பாவிதங்களும் இந்த மாதத்தில் இவர்களுக்கு இல்லை. மேஷராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுடன் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அவர்களினுடைய மனநிலையில் நல்ல ஒரு தைரியத்தையும் நீங்கள் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் விஷயத்திலையும் மனக்கவலைகள் இருந்தவர்களுக்கு அந்த கவலைகள் தீரும். சூரியனின் மாற்றமானது இவர்களுக்கு பல வகையிலையும் நன்மைகள் கொடுப்பதாகவே இருக்கும். வீடு வாங்கக்கூடியவர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். பணப்பற்றாக்குறை மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், பண விவகாரங்களில் இந்த மாதத்தில் உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குறைவாகவே இருக்கும். கடன் சுமைகள் மற்றும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உண்டு. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் சென்று வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, ஆகஸ்ட் மாதம் அமாவாசை அன்று வரக்கூடிய இந்த ஆவணி அமாவாசையில் குலதெய்வ பிரார்த்தனைகளை செய்யலாம். பித்ரு காரியங்கள் செய்பவர்கள் உங்களினுடைய குலதெய்வ ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்து அங்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் பித்ரு காரியங்களை நீங்கள் செய்யலாம். இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் மிகவும் விசேஷமானது.
ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி பௌர்ணமி திதியில் மேஷராசி அன்பர்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனை செய்து நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. பரிகாரங்களோ அல்லது பிராயச்சித்தங்களோ இந்த ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய அமாவாசையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நற்செய்திகளும் நற்பலன்களும் உண்டு. சாதகமாக அமையக்கூடிய தேதிகள் என்று சொன்னால் ஆகஸ்ட் மாதம் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று மற்றும் மாதத்தின் இறுதியில் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது. ரிஷபராசி நேயர்கள், இந்த மாதம் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. தொழில் செய்பவர்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருந்து தொழிலில் மிகுந்த நட்டம் பார்த்தவர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் கிரகநிலைகள். சூரியனின் மாற்றமானது கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு வரக்கூடிய காலமான ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் இருந்து வந்த பெரியோர்களினால் தொல்லைகள் மற்றும் உங்களினுடைய வயதிற்கு மு முதிர்ந்தவர்களால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் மாறும். அரசு அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நற்செய்திகளும் உண்டு. பல நாட்களாக உங்களினுடைய போராட்டங்கள் இந்த மாதத்தில் முடிவாகும். இது உங்களுக்கு சாதகமாகவும் அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றி அடைய வாராகி அம்மன் ஆலய வழிபாடை பஞ்சமி அன்று நீங்கள் செய்யலாம். பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமியும் ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு வளர்பிறை பஞ்சமியும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். பல மாதங்களாகவே குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு மனக்குறைகள் மற்றும் மனபாரங்கள் தீரும். சுப நிகழ்வுகளும் சுப பேச்சுவார்த்தைகளும் கணிசமாகவே உங்களுக்கு இந்த மாதத்தில் மனதிற்கு திருப்தியை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் ஆகஸ்ட் மாதம் எட்டு, ஒன்பது, பத்து மற்றும் ஆகஸ்ட் இறுதி பதினெட்டு, பத்தொம்போது, இருபது. மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரியன் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம். இந்த சஞ்சாரம் கேது பகவானுடன் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. வெளியூரிலிருந்து உங்கள் தாயார் இருந்தார்கள் என்றால் நீங்கள் அடிக்கடி சென்று அவர்களை பார்த்து வருவது உங்களுக்கு மனதிற்கு நிறைவை தரும். இந்த மாதத்தில் உங்களினுடைய குலதெய்வ பிரார்த்தனை இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் செய்வது நல்லது. ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வரலட்சுமி நோன்பு அன்று சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பது மனதிற்கு ச-, சந்தோஷத்தையும் திருப்தியையும் கொடுக்கும். ஆகஸ்ட் மாதம் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் உங்களினுடைய நண்பர்கள் உதவியால் உங்களுக்கு அலுவலகத்தில் பெரிய மாற்றத்தை பார்க்கலாம். இந்த மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய மனிதர்களின் சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு ஜாக்பாட் மாதம் என்றே சொல்லலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் பதினேழாம் தேதி மாற்றமடைகிறார். இந்த இர இரண்டாம் இடத்தில் சூரியனும் கேதுவும் இருப்பது அவ்வளோ பெரிய நல்ல சஞ்சாரங்கள் அமையவில்லை இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இவர்களுக்கு சூரியனினுடைய மாற்றம், அதாவது ஆவணி மாதத்திற்கு மேல் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். உங்கள் வார்த்தைகளிலும் கவனம் தேவை. கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் சூரியனின் மாற்றமானது தொழில் சார்ந்த விஷயங்களிலும் சண்டை சச்சரவுகள் வந்து போகும். கூட்டு தொழில் முயற்சிகளோ அல்லது ஏற்கனவே கூட்டு தொழிலில் இருந்தாலோ மனசஞ்சலங்கள் ஏற்படலாம். ஆகவே இவர்கள் இந்த காலகட்டத்தில் சற்று அமைதி காப்பது நல்லது. பெரிய மனிதர்களின் சந்திப்பு, அரசாங்க அதிகாரிகளின் சந்திப்பு கடகராசி அன்பர்களுக்கு மாதத்தின் இறுதியில் உங்களுக்கு லாபத்தை தரும். ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் ஆகஸ்ட் மாதம் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று ஆகிய தேதிகள். ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் பொருளாதாரத்தில் கவனம் தேவை. சிம்மராசி அன்பர்கள், சூரியன் உங்களினுடைய ராசியிலேயே கேது பகவானுடன் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே கேதுவுடன் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளை கொண்டு வரலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே இருக்கக்கூடிய சூரியனும் கேதுவும் அவ்வப்போது குடும்பத்தில் கணவன் மனைவி இடையேயும் மனசஞ்சலங்களை கொடுக்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதமானது, அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்கு மேல் சூரியன் கேது மற்றும் குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், எட்டாம் இடத்தில் சனி, இந்த கிரக சஞ்சாரங்கள் இவர்களுக்கு அவ்வளோ சாதகமாக அமையவில்லை. ஆகவே உங்கள் வார்த்தைகளிலும் மற்றும் உங்களினுடைய குடும்பத்தாரிடத்திலேயும் நீங்கள் கவனமாக பேசுவதோ பழகுவதோ, காதலர்களுக்கிடையே சண்டை சச்சரவுகள் வராமல் பார்த்து கொள்ளவும். அலுவலக ரீதியாக பிரச்சனைகள் இருந்தால் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகளோ சண்டை சச்சரவுகளோ வந்து போகலாம். கூட்டு தொழில் செய்பவர்களும் உங்களினுடைய சக ஊழியர்களிடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. வெளியூர் செல்லும் பொழுது உங்களினுடைய உடைமைகளை பார்த்து கொள்ளவும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அரசு பதவியில் இருப்பவர்கள், அரசாங்க துறையில் முக்கிய பதவிகள் வகிப்பவர்களும் கவனமாக இருப்பது நல்லது. இவர்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் ஆகஸ்ட் மாதத்தில் ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் ஆகஸ்ட் மாதம் இறுதியான இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று. கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு பெரிய மாற்றத்தை இவர்களுக்கு கொடுக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் வரக்கூடிய சூரிய பகவான் ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு மேல் கேதுவுடன் சஞ்சாரம்.
ராசியில் செவ்வாய், ஏழாம் இடத்தில் சனி மற்றும் இவர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் சூரியனும் கேதுவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சற்று தூக்கமின்மையும் இவர்களுக்கு வந்து போகும். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதமானது நல்ல ஒரு உயர்வை தந்தாலும் கூட மனதளவில் சில குழப்பங்களையும் கொடுக்கலாம். தெளிவான சிந்தனையுடன் இவர்கள் இந்த மாதம் செயல்பட்டால் எந்த விதத்திலையும் இவர்களுக்கு குறைகள் வராது. கன்னிராசிக்காரர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்திருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் பொருளாதாரத்தை ஈட்டி தரும். கன்னிராசிக்காரர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் இவர்கள் வேலை செய்யும் இடத்தில் பழக்க வழக்கங்கள், மற்றபடி இவர்களினுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது அனைத்துமே இந்த மாதத்தில் இவர்களுக்கு நினைத்தது போல் நடக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளை இவர்கள் அவ்வப்போது ந இவர்களினுடைய ஆலோசகர்களை கேட்டு செய்வது நல்லது. தன லாபங்கள் நிறைந்திருந்தாலும் குடும்ப சூழ்நிலைகளில் குழப்பங்கள் வந்து போகும். இவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தேதிகள் என்று பார்த்தால் ஆகஸ்ட் மாதம் ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தேழு. துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அவ்வப்போது உடல் ஆரோக்கியத்திலையும் குறைபாடுகள் வந்து போகும். சுவாதி மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் வசூல் செய்யலாம். இது சூரியனின் மாற்றத்திற்கு பிறகு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய வேலை முயற்சிகள், புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இவர்களுக்கு இந்த மாதம் ஒரு மன திருப்தியை கொடுக்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வா இந்த மாதத்தில் அலைச்சல்கள் அதிகம் இருக்கக்கூடிய காரணத்தினால் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் ஆகஸ்ட் மாதத்தில் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய தேதிகள் மற்றும் ஆகஸ்ட் மாதம் இறுதியான இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு. விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பதாகவே இருக்கும். பல நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். பல காலமாகவே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நண்பர்கள் மூலமாக அல்லது கணவன் மனைவி இவர்களினுடைய உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் சில குழப்பங்கள் வந்து போகலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாகவே இருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். சூரியனினுடைய மாற்றமானது இவர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு மன அமைதியை தரலாம். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள், அரசாங்கத்துறை சார்ந்து இருப்பவர்கள் பத்தாம் இடத்தில் சூரியன் கேதுவுடன் இருப்பதனால் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நாலாம் இடத்தில் ராகு பகவானும் ஐந்தாம் இடத்தில் சனி பகவானும் அமர்ந்திருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு பிள்ளைகளினுடைய ஆரோக்கியத்திலையும் படிப்பிலையும் குழப்பங்கள் வந்து போகலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடை மேற்கொண்டால் நல்லது. ஆகஸ்ட் மாதத்தில் இவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் நாலு, ஐந்து, ஆறு மற்றும் பதினைந்து, பதினாறு, பதினேழு. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு திருமண யோகங்கள் கைகூடும். குறிப்பாக பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் அவ்வப்போது உங்களினுடைய உறவினர்கள் நண்பர்களிடத்தில் வாக்குவாதங்களை கொடுக்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சூரியனுடன் பாக்கியத்தில் கேது பகவானின் சஞ்சாரம் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக கொடுக்கும். விநாயக சதுர்த்தி மற்றும் இந்த மாதத்தில் வரக்கூடிய கோகுலாஷ்டமி இந்த நாட்களில் அன்னதானங்கள் செய்வது நல்லது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு பெரிய பணவரவு வரக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த தன லாபத்தை இவர்கள் இந்த மாதத்தில் முறையாக முதலீடுகள் செய்து மற்றும் வீடு வாங்குவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பணத்தை முதலீடு செய்யலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் ஆகஸ்ட் மாதத்தில் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று மற்றும் ஆகஸ்ட் மாதம் இறுதியான இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு. மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் நிறைந்த மாதமாக இருக்கும் ஆகஸ்ட் மாதம். சூரிய பகவான் கேதுவுடன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் பதினேழாம் தேதிக்கு மேல். ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்களினுடைய நல்ல ஒரு ராஜ்யமும் ஆதிக்கமும் இருக்கும். தனியார் பணியில் வேலை செய்பவர்கள் உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் வாக்குவாதங்களோ சண்டை சச்சரவுகளோ இருந்தால் ஒரு சிலருக்கு பதவி இழப்பதோ அல்லது வேலை போவதோ வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு மன நிறைவு இருந்தாலும் கூட இரண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் சூரியனுடன் இருப்பதனால் சில சில பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் மாதத்தில் ஏழு, எட்டு, ஒன்பது மற்றும் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். ராசியில் ராகு பகவானும் ஏழாம் இடத்தில் கேதுவும் சூரியனும் சேர்ந்து இருப்பதனால் கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்கள் வரலாம். குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் இவர்களுக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாயும் இருப்பது குடும்ப சூழ்நிலைகளில் அவ்வளவு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கவில்லை. கும்பராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இவர்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி மற்றும் இவர்கள் அரசு பதவியில் இருந்தாலும் சரி, சக ஊழியர்கள் மற்றும் குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் வாக்குவாதங்கள் வந்து போகும். கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் சின்ன சின்ன மனக்கவலைகளோ கிளேசங்களோ வரலாம். புதனின் மாற்றமானது ஆறாம் இடத்தில் புத பகவானின் இந்த சஞ்சாரமானது கும்பராசி நேயர்களுக்கு சற்று பொருளாதாரத்திலையும் தேவையில்லாத விரயங்களும் வந்து சேரும். கும்பராசி நேயர்கள் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே சற்று எதிலையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு நீண்ட காலமாகவே அலுவலகத்தில் இருக்கக்கூடிய எதிரிகள் மற்றும் பகை, மேலும் வியாபாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு ஏற்படக்கூடிய பகை, கண் திருஷ்டி போன்றவை இந்த மாதத்தில் உங்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை கொடுக்கலாம். ஆகவே இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் அன்னதானங்கள் செய்வது நல்லது. அன்னதானங்கள் மற்றும் வஸ்திர தானங்கள் செய்யும் பொழுது பெரிய பெரிய மன கஷ்டங்களும் மற்றும் பெரிய வித பெரிய விதமான ஒரு துன்பங்களையும் இவர்கள் மிக எளிதில் சமாளிக்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகள் தீர இந்த மாதம் நீங்கள் அஷ்டமி திதியில் பைரவரை வணங்குவதும் மற்றும் பிரதோஷ காலங்களில் நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் செய்வதும் சிறப்பு. இவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் ஆகஸ்ட் ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்து, பதினெட்டு, பத்தொம்போது. மீன ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் தரக்கூடிய மாதமாகவே அமைகிறது. பல மாதங்களாக உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் மற்றும் பண விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் சகோதர சகோதரிகளினால் இதுவும் மாறக்கூடிய சூழ்நிலைகள் வரும். குடும்பத்தில் ஒற்றுமை நிகழும். குடும்பக்காரகனான செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு அவ்வளவு சாதகமான நிலை இல்லை. ராசியில் சனி பகவானும் ஏழாம் இடத்தில் ரா செவ்வாயும் அமர்ந்திருப்பது இவர்களுக்கு இந்த மாதத்தில் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மன கிளேசங்களோ குறைபாடுகளோ வந்து போகலாம்.
மீனராசி அன்பர்களுக்கு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளினால் கடன் பிரச்சனைகள் தீரும். சூரியனினுடைய மாற்றம் ஆறாம் இடத்தில் கேதுவுடன் இருப்பது அரசாங்கத்தினால் சில மன கஷ்டங்களோ அல்லது பிரச்சனைகளோ வந்து போகலாம். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் பத்து, பதினொன்று, பனிரெண்டு மற்றும் இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. மீனராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை வழிபாடு செய்து பானகம் நைவேத்தியம் செய்யலாம். இந்த மா இந்த ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய ஆடி மற்றும் ஆவணி இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் ஆலயத்தில் நீங்கள் முறையே வில்வ அர்ச்சனை செய்து கொள்வதும் இவர்களுக்கு ஒரு மனசாந்தி ஏற்படும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான இந்த ஆகஸ்ட் மாத பலனை தெரிந்து கொண்டோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.